அனைவருக்கும் வணக்கம். Thoorika Saravanan audio novels சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த எபிசோட், அதாவது 13வது எபிசோட் கொஞ்சம் சின்னதாக இருந்தனால சீக்கிரமே முடிச்சு இன்றைக்கே Upload பண்ணிட்டேன். அடுத்த எபிசோட் வழக்கம் போல் சனிக்கிழமை வரும். அடுத்த வாரத்தில் இருந்து மேக்சிமம் வாரத்துக்கு 3 எபிசோட் கொடுக்கலாம்னு இருக்கேன். நிறைய பேர் தினம் எபிசோட் கொடுங்கன்னு கேட்குறீங்க. பட் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி நானே கம்பைல் பண்ணி எல்லாம் செய்ய வேண்டி இருக்கிறனால வாரத்துக்கு 3ங்கிறதே ஜாஸ்தி. பட் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். என்கிட்ட நீங்கள் உரிமையோடு கேட்குற மாதிரி நானும் உங்ககிட்ட உரிமையோடு கேட்குறதுக்கு ஒன்று இருக்குது. நம்ம அமுதன் கதையை நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் subscribe பண்ணாமலே கேட்குறீங்க. இதை நான் சொல்லலை, யூடியூப் அனாலிட்டிக்ஸ் சொல்லுது. கதை கேட்குற 100% ஆடியன்ஸில் வெறும் 35% தான் subscribe செய்திருக்கீங்க. மிச்ச 65% கதையை மட்டும் கேட்டுட்டு போயிடுறீங்க. தயவு செய்து subscribe பண்ணுங்க நண்பர்களே. எனக்கும் நான் செய்யும் வேலைக்கான பலன் கிடைத்தால் தானே இன்னும் உற்சாகமாக வேலை பார்க்க முடியும். கதை பிடித்தும் கேட்டும் subscribe பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிறனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டி இருக்குது. So kindly subscribe. இதுவரை subscribe செய்தவர்களுக்கும் இனி செய்ய போகிறவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 13. வளைகாப்பு வீட்டிலிருந்து வருகையில் குமுதா மரகதத்திடம், எத்தே, எனக்கு மாமங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் அந்த வீட்டுக்கு போய் வரட்டா? ஏம் தா, மாறங்கிட்ட போனில் பேச வேண்டியது தானே, இதுக்கு என்னத்துக்கு வெயிலோட கடந்து அலையுதேங்க? இல்லத்த, இது நேர்ல தான் கேட்கணும். மாமன் இன்னைக்கு இங்கன வருவாகன்னு நினைச்சிருந்தேன். சர்தான் போய் வா. ஆனா இந்நேரம் அவன் ஃபேக்டரியில எல்லாம் இருப்பான். அப்ப மதியம் போறேன் என்றவள் கொஞ்சம் தயங்கி, மாமா மதிய சாப்பாட்டுக்கு இங்கன வந்து நாளாச்சில்லத்த என்றாள். ஆமத்தா, என்னவோ வேலை வேலைன்னு வரவே மாட்டுக்கான். அப்ப மாமனுக்கு பிடிச்சது ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பார்த்து பேசிட்டு வரட்டுமா? செய்யலாமே. என் கையால தான் நல்லா சாப்பிடுவான். நானும் வீம்பு பண்ணிக்கிட்டே நாளை கடத்திக்கிட்டு கிடக்கேன். மாமனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் த? உளுந்தஞ்சோறும் கறி குழம்பும்னா உசுரையே கொடுப்பாம் தா. எங்க அத்தை, அதான் சிவாக்க அம்மை, உளுந்தஞ்சோத்துக்கு கருவாட்டு குழம்பு வைக்கும். அதுவும் நல்லா இருக்கும். ஆனா இந்த இறாலு, மீன், நண்டு, கருவாடுன்னு அதுங்க கூட புழங்க ஆரம்பிச்சதும் எந்நேரமும் அந்த கவிச்சியிலேயே இருக்கிறதாலேயோ என்னவோ அதெல்லாம் மாறனுக்கு பிடித்தமா இருக்கிறதில்ல. அது தவிர்த்து கறி, கோழி, ஏன் காடை கௌதாரியெல்லாம் கூட சாப்பிடுவான். எனவே வரும் வழியிலேயே கறியும் வாங்கி கொண்டவர்கள் வீட்டுக்கு வந்ததும் சமையலில் இறங்கினார்கள். கட்டியிருந்த மெல்லிய சரிகை கரையிட்ட பட்டுச்சேலையை மாற்றிக்கொண்டு வந்த மரகதம் அவள் இன்னும் உடை மாற்றாதிருப்பது கண்டு, உடுப்பு மாத்திக்கிட வேண்டியது தானே, கசகசன்னு இருக்கும்லா?
என்னது, உடை மாற்றுவதா? பிறகு அவள் திட்டம் என்னாவது? ஆம், பெரிய திட்டம்தான் போட்டிருந்தாள். அமுதன் அன்று சொல்லிச் சென்றதிலிருந்தே அவளை அறியாமல் அவள் மனதில் வேதாவின் மீதான பொறாமை கொழுந்து விட்டெரிந்து கொண்டிருந்தது. 3 ஆண்டுகள் கடந்தும் அவளோடு வாழ்ந்திருக்கும் வாழ்க்கைக்காக அமுதனை ஏங்க வைத்தவள் அத்தனை பெரிய அழகியா? அவள் எப்படி இருப்பாள் என அறிந்து கொள்ள வேண்டும் என ஒரு வெறியே ஏற்பட்டிருந்தது அவளுள். இப்போது ஒரே கல்லில் பல மாங்காய்கள் அடிக்க திட்டமிட்டாள். அவளை பொறுத்தவரை அவளை அமுதன் காண வேண்டும். அவள் வேதவல்லியின் புகைப்படத்தை பார்க்க வேண்டும். மரகதத்தை பொறுத்தவரை இது குமுதா அமுதனிடம் ஏதோ கேட்க வேண்டியிருக்க அதற்காகச் செல்லுவது. அமுதனை பொறுத்தவரை மரகதம் சமைத்ததை அமுதனுக்கு கொண்டு வந்து கொடுக்க வந்தாள். தன் திட்டங்களை தானே மெச்சிக்கொண்டவள் மரகதத்திற்கு பதிலாக, இருக்கட்டும் எப்படியும் மறுக்கா வெளியே போகணுமில்ல. அவளை வினோதமாக பார்த்தாலும் எதுவும் சொல்லாமல் வேலையை ஆரம்பித்தார் மரகதம். குமுதாவும் உடனிருந்து உதவ அடுத்த ஒரு மணி நேரத்தில் உளுந்தஞ்சோறும் கறிக்குழம்பும் தூக்குப்போனியில் தயாராக இருந்தன. முகம் கழுவி கண்ணாடியில் பார்த்து பார்த்த அளவில் திருப்தியுற்றவள் கூடையை தூக்கி கொண்டு கிளம்பினாள். உணவு கொண்டு போவதாக திட்டமிட்டதுமே கண்ணாயிரத்துக்கு அழைத்திருந்தாள். சொல்லுங்கம்மா. அண்ணாச்சி, இன்னைக்கு மாமனுக்கு நான் சாப்பாடு கொண்டு வருதேன். அங்கன பார்த்து உங்களுக்கெல்லாம் மட்டும் பண்ணிக்கிடுங்க. ஏந்தாயி நீங்க அலையுதீக, நான் வந்து வாங்கிக்கிடட்டுமா? கெட்டுது போ என மனத்துள் எண்ணியவள் வெளியே, இல்ல அண்ணாச்சி, எனக்கு மாமங்கிட்ட ஒன்று கேட்க வேண்டியிருக்கு, அதான். அப்ப போனை போட்டு ஐயாவை அங்கன வர சொல்ல வேண்டியது தானே தாயி? அவளுக்கு சுறுசுறுவென எரிச்சலாக வந்தது. இல்ல, அங்கன எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் வந்து சொல்லுதேன் என்று வைத்து விட்டாள். இந்த அண்ணாச்சி வேற, மனுஷி அவஸ்தை புரியாம. ஏதோ யோசித்தவள் மறுபடியும் கண்ணாயிரத்துக்கு அழைத்து, மாமா கிட்ட ஒன்னும் சொல்லண்டாம், வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிடட்டும். தனக்குள் சிரித்து கொண்டவனும் சரி தாயி என்றிருந்தான். நடந்து வந்து கொண்டிருந்தவள் தீவிர யோசனையில் இருந்தாள். வேதவல்லியின் படத்தை எங்கே தேடுவது? அவ்வப்போது மரகதத்திடம் பேச்சு கொடுத்து வேதவல்லி எப்படி இருப்பாள் என அறிய முற்பட்டிருந்தாள். அத்தை, உங்க மருமக பொண்ணு ரொம்ப அழகோ? யார, வேதாவையா கேக்குத? ம், ஆமத்தா, ரொம்ப அழகுதான். எப்படி இருப்பாக? எப்படி இருப்பான்னா எப்படி சொல்ல, நல்ல பொன்னிறமா இருப்பா. புறவு, கண்ணு, காது, மூக்கு எல்லாம் திருத்தமா, மெலிசுன்னு சொல்ல முடியாம தடிப்புன்னு சொல்ல முடியாம கொஞ்சமா பூசுனா போல. அந்த காலத்துல கோவில்ல வெங்கல சிலையெல்லாம் இருக்கும்லா, அது மாதிரி பளபளன்னு இருப்பா. அதுவும் போக அந்த பூட்டி கோர்ஸு. எது பூட்டியா? அதாம் தா, அழகுபடுத்திக்க படிக்காகல்லா. ஓ, பியூட்டிஷியன் கோர்ஸா? ஆ, அதுதான். அந்த கோர்ஸு படிச்சிருந்தா. சாதாரண பள்ளிக்கூட படிப்புல பெருசா ஆர்வம் இல்லை போல. சிறு வயசுல இருந்தே இதை போல அழகுபடுத்திக்க, அழகா உடுத்திக்க பிடிக்குமா. அதுதான் அது சம்பந்தமாவே படிச்சா போல.
கண்ணுக்கழகா பொண்டாட்டி இருந்தாலும் கொடுத்து வைக்கணுமல்லா. யானை தானே தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டுக்கிட்டான். என்னத்த சொல்ல? அவர் புலம்பியபடி சென்று விட்டார். அவர் வேதவல்லியை வர்ணித்தது கேட்டு அவளுக்கு காதில் புகை வராத குறைதான். அன்றிலிருந்தே வேதவல்லியின் புகைப்படத்தை தேடிக்கொண்டிருக்கிறாள். மரகதத்தின் வீட்டில் ஒழித்து போட்டிருக்கும் பொருட்களில் கூட தேடிவிட்டாள். கிடைக்கவில்லை. அதனால்தான் அமுதனின் வீட்டில் தேட கிளம்பிவிட்டாள். அடுத்த 10வது நிமிடம் அமுதனின் வீட்டை அடைந்திருந்தவள் கூடையை கொண்டு போய் உணவு மேஜையில் வைத்துவிட்டு தொடர்ந்து வந்த கண்ணாயிரத்திடம், அன்னைக்கு நான் வந்தப்ப ஒரு கிளிப்பு உன்னை மேலே விட்டுட்டு போயிட்டேன், நான் போய் தேடி பார்த்து எடுத்துட்டு வாரேன். எது தாயி, 3 வருஷம் முன்ன வச்சதையா என கேட்க வாய் வரை வார்த்தைகள் வந்தாலும் எதுவும் சொல்லாமல் சரி தாயி என்றவன் அமைதியாக வாசலில் போய் அமர்ந்து விட்டான். எஜமானின் வாழ்வில் எத்தனையோ நடந்திருக்க இப்போது குமுதாவின் வரவு அமுதனை மகிழ்ச்சிப்படுத்துவதை அறிந்திருந்தவன் அவளின் செயல்களுக்கு ஆதரவாகவே இருந்தான். துள்ளி குதித்து கொண்டு மாடிப்படிகளில் ஏறிச் சென்றவள் முன்பு தான் இருந்த அறைக்குள் நுழையாமல் அமுதனின் படுக்கையறையை தேடிப்போனாள். முதல் 2 அறைகளும் சிறியதாக இருக்க மூன்றாவது அறையை திறந்தாள். அறையின் நடுவிலிருந்த இரட்டை கட்டில், ஓரமாக இருந்த மெத்திருக்கை என பல பொருட்களின் மேலும் வெள்ளை துணி கொண்டு மூடியிருக்க ஏதோ தோன்ற அந்த அறைக்குள் சென்றாள். அமுதனும் வேதவல்லியும் இருந்த அறை அதுவாகத்தான் இருக்கும் என தோன்றியது அவளுக்கு. அங்கிருந்த பெரிய மர அலமாரியின் அருகே சென்று அதை திறந்தாள். கீழிருக்கும் அடுக்குகள் காலியாக இருந்தாலும் மேலிருந்த அடுக்குகளில் புடவை, சுடிதார் போன்றவை அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதெல்லாம் வேதவல்லி கொண்டு வந்ததா அல்லது அவள் மேலிருந்த ஆசையில் அமுதன் வாங்கி தந்ததா என நினைக்க அவளுக்கு வயிறு காந்தியது. அவக பொண்டாட்டிக்கு அவக வாங்கி கொடுத்திருக்காக, உனக்கேன் பொறாம என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் அவர்களின் திருமண புகைப்படமோ அல்லது ஆல்பமோ ஏதாவது இருக்கிறதா என தேட ஆரம்பித்தாள். தொழிற்சாலையில் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான் அமுதன். இப்போதெல்லாம் காலை 8 மணிக்கு வந்துவிட்டானானால் மீண்டும் மதிய உணவுக்கு 1:30 மணிக்குத்தான் கிளம்புவான். அதுவரை வேலை வேலை என நில்லாது ஓடிக்கொண்டே இருப்பான். புதிதாக அருகில் போடப்பட்டிருந்த யூனிட் முடிவடையும் நிலையில் இருந்தது. இவ்வளவு நாட்களாக இறால், மீன் போன்றவற்றை வாங்கி அதனை உடனுக்குடன் ஊறுகாயாக தயார் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அளவு அதிகம் தேவைப்படுவதால் ஆகும் பொருட்களின் அளவை அதிகரிக்க வேண்டியிருப்பது மட்டுமல்ல, சேமித்து வைக்கவும் இடம் தேவைப்பட்டது. வெறும் சேமிப்பு மட்டுமல்ல, பதப்படுத்தி வைக்க வேண்டி இருந்தது. எனவே பெரிய பெரிய குளிர் பதனிகளுடன் அந்த இரண்டாவது யூனிட் தயாராகி இருந்தது. முதலில் வீட்டுக்கு செல்ல யோசித்து கொண்டு உணவை அங்கே வரவழைத்தவனுக்கு அதை போல் உண்ண பிடிக்கவில்லை.
வீட்டில் இலை போட்டு சுட சுட உணவருந்தி பழக்கப்பட்டவன் அவன். இப்போது இங்கே கொண்டு வருவது ஓரளவு சூடாக இருந்தாலும் வீட்டில் உண்பது போலில்லை என்பதால் மதிய உணவுக்கு வீட்டுக்கே போய் வந்து கொண்டிருந்தான். அன்றும் நேரம் 1:30ஆகவும் மாணிக்கம் நினைவுறுத்த வீட்டுக்கு கிளம்பினான். துணி அலமாரி முழுவதும் தேடியும் எதுவும் கிடைக்காமல் போகவே சலிப்பாகி போனது அவளுக்கு. ஒருவேளை வேறு அறை எதிலும் இருக்குமோ? ஆனால் இங்குதான் இருக்கும் என அவள் உள் உணர்வு சொல்ல மீண்டும் சுற்றிலும் பார்த்தாள். ஒரு மேஜையின் மீது வெண்ணிற துணி போர்த்தப்பட்டிருக்க சென்று அதை விலக்கினாள். மேஜை இழுப்பறையை திறக்க அவள் தேடி வந்தது அங்கேதான் இருந்தது. வாசலில் அமுதன் வண்டியை நிறுத்தவும் கண்ணாயிரம் எழுந்து நின்றான். என்ன என்பது போல் பார்த்தவனிடம், மலரம்மா உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்காக. அவன் உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க அகத்தை முகம் காட்டிக் கொடுக்க கண்ணாயிரம் அறியாமல் அதை மறைக்க பெரும்பாடு பட்டு போனான். ஓ என்றவன் என்ன விஷயமா என வினவ, தெரியலங்கய்யா. உள்ளே சென்றவன் ஆவலாய் அவளை தேட மேல போயிருக்காக என்றான் கண்ணாயிரம். ம் என்றவன் மாடிப்படிகளில் ஏற ஆரம்பித்தான். இவ எதுக்கு மேல வந்தா? தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவன் முதலில் இருந்த இரு அறைகளிலும் பார்த்துவிட்டு அங்கில்லாமல் போகவே மூன்றாவது அறை திறந்திருக்க கண்டு புருவம் சுருக்கினான். அவனும் வேதவல்லியும் பயன்படுத்துவதற்காக இருந்த அந்த அறையை அவள் சென்றதன் பின் அவன் திறந்தது இல்லை. பூட்டு போட்டு பூட்டாவிட்டாலும் அந்த அறைக்குள் யாரும் நுழையக்கூடாது என்பது அவன் போடாமல் போட்டிருந்த கட்டளை. 10 நாட்களுக்கு ஒரு முறை, அதுவும் அவன் அந்த பெரிய ஊஞ்சலில் அமர்ந்திருக்கையில் வேலையாள் வந்து தூசி தட்டி கூட்டிவிட்டு போவான். இப்போது இவள் இங்கே, அதுவும் இந்த அறையில் என்ன செய்கிறாள் என யோசித்தவன் அறை வாசலை நெருங்கியிருந்தான். கையில் கண்ணாடி சட்டமிட்ட புகைப்படம் இருக்க, திருமண கோலத்தில் வேதாவும் அமுதனும் இருக்க, வேதவல்லியை பார்க்க வந்தவள் அதை மறந்து போய் அமுதனை ரசித்துக் கொண்டிருந்தாள். படத்தை கையில் எடுத்ததுமே முதலில் அவள் வேதாவைத்தான் பார்த்தாள். மரகதம் சொன்னது போல் பொன்னிறமாக திருத்தமாகத்தான் இருந்தாள். ஆனால் ஏதோ ஒன்று குறைவது போல் இருந்தது அவளுக்கு. மணமகளுக்கேயுரிய மெல்லிய புன்னகை வேதாவின் முகத்திலும் இருந்தது. ஆனால் என்ன குறைகிறது என கண்டு கொள்ள முடியாமல் பார்வையை அமுதனிடம் திருப்பியவள் கண்ணை சிமிட்டக்கூட மறந்தாள். அத்தனை அழகாக கம்பீரமாக இருந்தான் அவள் அமுதன். களையும் உற்சாகமும் வாய்க்கொள்ளா சிரிப்புமாயிருந்தவனிடம் இருந்து பார்வையை மீட்க முடியவில்லை அவளால். அதே நேரம் பின்னால் ஏதோ அரவம் கேட்க சட்டென படத்தை மேஜை மேல் வைத்துவிட்டு திரும்பினாள்.
இங்கன என்னத்தா பண்ணுத? தெரியாமல் அந்த அறைக்குள் நுழைந்திருப்பாள் என எண்ணியவன் சாதாரணமாகவே கேட்டுக்கொண்டு அவளை பார்க்க பார்த்தது பார்த்தபடி நின்றான். இத்தனை நாட்கள் சுடிதாரில் பார்த்தவன் இன்று தாவணியில் கண்டதும் கண்ணிமைக்க மறந்தான். கத்தரிப்பூ நிற தாவணி, பச்சை சட்டை, பச்சை பட்டு பாவாடை, தலை நிறைய மல்லிகை என தேவதை போல் நின்றிருந்தவளை கண்டவனின் இதயம் தாளம் தப்பி துடிக்க ஆரம்பித்தது. அதுவும் தாவணியின் ஊடாகத் தென்பட்ட மெல்லிய வெண்ணிற இடை பளீரிட்டு அவனை வாவென அழைக்க அவனோ மதிமயங்கி நின்றான். அது நான் வந்து மாமா என்றவள் முன்னோக்கி நகர முற்பட தாவணியின் பட்டுக்குஞ்சத்தின் நூல் அந்த புகைப்படத்தின் ஓரத்தில் சுற்றி கொண்டிருக்க அவள் முன்னே நகர புகைப்படமும் இழுபட்டு அவள் சுதாரிப்பதற்குள் சிலீரென கீழே விழுந்து நொறுங்கியது. அந்த படத்தை இழுப்பறைக்குள் வைக்க அவகாசம் இல்லையாதலால் முதலில் அமுதனை உள்ளே வரவிடாது அழைத்து போய்விட்டு அவன் உணவு உண்ணும் நேரமோ இல்லை கிடைக்கும் நேரமோ மறுபடி மேலே வந்து படத்தை உள்ளே எடுத்து வைத்துக் கொள்ளலாம் என நிமிஷமாக அவள் தீட்டியிருந்த திட்டத்தில் மண் விழ புகைப்படமோ விழுந்து நொறுங்க அதை கண்டவன் முகமும் கண்களும் சிவந்து ருத்ரமூர்த்தியாகி நின்றான். அத்தியாயம் 13 நிறைவடைந்தது. குமுதா ஒரு திட்டம் போட்டு போக நடந்தது வேற ஒன்னாகி போச்சு. அமுதன் தன் மனைவியோட எடுத்துக்கிட்ட போட்டோ, அதுவும் கல்யாண போட்டோ கீழே விழுந்து நொறுங்க அவ காரணமாகிட்டா. இனிமே அமுதன் என்ன செய்ய போறான்? வாங்க அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.